சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை காலம் நீ தவறாக நினைத்தாய். இத்தனை காலம் நீ தவறாக நினைத்ததை உன்னிடம் கூற உன் சாயப்பா இங்கு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்திற்கும் ஒரு பெண்தான் காரணம் என்று நீ நினைத்திருக்கிறாய். அது தவறு என்று சொல்லத்தான் நான் ஓடோடி வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் உன்னிடம் நான் கூறுவது என்ன தெரியுமா? யாரையும் நம்பி எந்த வார்த்தையும் விட்டுவிடாதே. அது உனக்கு வினையாக மாறிவிடுகிறது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நீ நல்லவர்கள் என்று தான் பழகுகிறாய். உன்னுடனும் நல்லவர்கள் தான் பழகுகிறார்கள். ஆனால் உன் மீது கொண்ட பொறாமையால் அவர்கள் கெட்டவர்களாக மாறிவிடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் உன்னுடன் நான் சொல்கின்றேன், யாரிடமும் இடைவேளி விட்டு பழகு என்று. இத்தனை நாள் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் ஒரு பெண் தான் உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று. இப்பொழுதும் உன் வாழ்க்கைக்கு இடையூறாக இருப்பது அந்த பெண்தான் என்று அவளை நினைத்து நீ திட்டிக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையை கெடுத்தது இது நாள் வரை உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருப்பது, உன் வாழ்க்கையை பறிக்க நினைப்பது, உன் துணையை தன்னுடன் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது ஒரு பெண் அல்ல. பெண்ணின் உருவத்தில் இருக்கும் ஒரு பெண். பெண் என்றாலே இரக்க குணம் உள்ளதுதான். பெண் தாய்மை உள்ளம் கொண்ட ஒரு பெண்ணுக்கு யாருடைய வாழ்க்கையும் கெடுக்க நினைக்கும் எண்ணம் வராது. இரக்க குணமற்ற பிழைகளுக்கு மட்டும்தான் இந்த எண்ணங்கள் வரும். அதனால் உன் வாழ்க்கையை கெடுத்தது ஒரு பெண் என்று நீ சொல்லாதே. அது பெண் இனத்தையே இழிவுபடுத்தும் வார்த்தையாக நான் நினைக்கின்றேன். எந்த ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணுடைய வார்த்தையை கெடுத்து ஒரு பெண்ணுக்கு கண்ணீரையும் அந்த பெண்ணின் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்றும் ஒரு பெண்ணும் நினைக்க மாட்டாள். தாய் உள்ளம் கொண்ட பெண் எப்பொழுதும் இந்த காரியத்தை செய்ய மாட்டாள். அதுவும் அது என் குழந்தையாக இல்லை, அது பெண் அல்லவா? இரக்க குணமற்ற அது ஒரு பேய்க்கு சமம். அது பெண் என்று இனி உன் வாயால் நீ சொல்லாதே. அது பற்றிய பேச்சுகளையும் நீ பேசாதே. உன் வாழ்க்கையை நான் சரி செய்கிறேன். அவர்கள் பிடியில் இருந்து உன் துணையை நான் கொண்டு வந்து உன் கரங்களில் சேர்க்கிறேன். எந்த ஒரு பெண்ணும் செய்யாத செயலை அந்த பெண் செய்து உன்னை கண்ணீருக்குள் தள்ளிவிட்டு விட்டாய். அதிலிருந்து உன் சாயப்பா நான் காப்பாற்றுகின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.